ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்.
இப் இப்போ நீங்கள் பப்பாளி நட்டிருக்கீங்கல்ல, பப்பாளி நடணும்னு எப்படி தேர்வு பண்ணீங்க?
ஆமாம், மற்ற விவசாயத்தை விட இதில் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வருதுன்னு சொன்னாங்க.
ஆ,
அதனால் நடலாம்னு நட்டுருக்குறோம்.
கண்ணெல்லாம் எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
கன்று இங்கே ஆத்தூரில் தோட்டக்கலையிலேருந்து நம்ம பதிஞ்சு வச்சோம்னா அவங்க அந்த கன்று கொடுப்பாங்க.
சிட்டாடங்கள்லாம் கொடுத்து பதிஞ்சிங்களா?
சிட்டாடங்கள் கொடுத்து பதிஞ்சு வைக்கணும்.
எவ்வளவு நிலம் நட்டிருக்கீங்க?
ஒரு ஏக்கர் நட்டிருக்கேன்.
இது என்ன ரகங்க ஐயா?
இது ரெட் லேடி.
ரெட் லேடி நல்லா இருக்குமா?
நாங்கள் நட்டிருக்கிறோம்.
ஆ,
இப்போ ஓரளவு பரவாயில்லை, நல்லா தான் இருக்குது.
இடைவெளியெல்லாம் என்ன அளவுக்கு கொடுத்தீங்க?
இடைவெளி வந்து ஆறுக்கு ஆறு ஏழுக்கு ஏழு நடலாம்.
வரிசைக்கு வருஷம் ஆறுக்கு ஆறு.
ஆமாம், இடைவெளி ஏழுக்கு ஏழு, ரெண்டுமே ஆறுக்கு ஆறு ஆறு.
ஆ,
இந்த பக்கம் நெட்டில் எடுத்தால் ஆறு வச்சுக்கலாம், இங்கிட்டு அகலத்தில் வச்சா ஆறு வச்சுக்கலாம். ஆறுக்கு ஆறு வச்சு இடைவெளி போடலாம்.
வச்சுட்டு அடியில் எதுவும் உரம் கொடுத்தீங்களா?
அடியில் வந்து நல்லா கொத்தி விட்டு இந்த மக்கின எருவோட வந்து அந்த அசோஸ் பயிரெல்லாம் சூடோமோனாஸு
ஆ, கலந்து வச்சிங்களா?
இந்த வேடியெல்லாம் கலந்து எருவோட கலந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டு வச்சோம்னா கொஞ்சம் அந்த பூஞ்சான் வராமையும் இந்த வைரஸ் வராமையும் இருக்கும்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அது மாதிரி போட்டால் அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு இதில் வரத்தான் செய்யுது.
ஆ,
அப்புறம் திரும்ப திரும்ப ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு இடையில இந்த வைரஸ் விழுவாமல் இருக்க ரிடோமல் அப்புறமேலு குளோரிபைபாஸு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு வர்றோம்.
ரசாயன மருந்து ஊற்றுறீங்க.
ஆமாம், ஊற்றுறோம்.
ஏன்னா இது பழனால நம்ம பழம் எடுக்கிற சமயத்தில் ஊற்றாதீங்கன்னா முடிஞ்ச அளவு அந்த இது சூடோமோனஸ் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கனாலே நோயெல்லாம் கண்ட்ரோல் ஆகும்.
அது ஸ்டார்டிங்கில் கொடுத்தேன். இப்போ சூடோமோனாஸ் தான் ஊற்றிட்டு வர்றோம்.
அதான் அது கொடுத்தீங்கன்னா இந்த காஞ்சு தொங்குதுல அந்த மாதிரி இதெல்லாம் வராது.
ஆ ஆமாம்,
இப்போ நடவு செஞ்சு எத்தனை நாள்ல என்ன பலன் தரும்?
நடவு செஞ்சால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு தரும்.
எட்டு மாதம்.
ம் எட்டு மாதம் அதுக்கு நட்ட உட்பாடு
ஆ
பூ பிஞ்சு வரும்.
ஆ, இப்போ இந்த பஞ்சகாவியா அரப்பு மோர் கரைசல், தயிர் மோர் கரைசல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம இந்த ட்ரிப்புலேயே கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூ பிஞ்சு நிறையா எடுக்கும், பிஞ்சும் கொட்டாது.
ஆமாம். ம்
வாங்கினாங்கன்னா உதிர்ந்துருக்குல்ல, அந்த மாதிரி உதிராம நல்லா பிடிச்சிக்கிறோம் பூராமே.
ஆமாம். இப்போ இந்த இதுக்கு வந்து மதுரையில் மதுரை ஆர்டிக்கல் சயின்ஸுன்னு சொல்லி ஒரு இயற்கையாகவே கொடுக்குறாங்க.
ஆ,
இந்த இயற்கை உரம்னு சொல்லிட்டு.
டானிக்க லிக்யூடாக தர்றாங்களா?
ஆமாம் ஆமாம், லிக்விடாக கொடுக்குறாங்க பூராமே.
ஆ
அதை வாங்கித்தான் இப்போ வந்து நாங்கள் ஒரு செடிக்கு இவ்வளோங்கிற முறையில் நாங்கள் தண்ணியை விட்டு ஒரு படியை விட்டு மோண்டு ஊற்றிடுறது.
ஆ மோண்டு ஊற்றிடுறது.
ம்
அது நல்லா இருக்குல்ல?
அது ஓரளவு நல்லா இருக்குது. எப்படின்னாலும் வந்து இப்போ இதுவரையில் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறோம்ல, அதில் வந்து கொஞ்சம் அதாவது எல்லாமே நூற்றுக்கு நூறு சரியாகும்னு சொல்ல முடியாது.
ஆ
அவங்க சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் செய்கிறோம்.
ஆ கொஞ்சம் முன்ன பின்ன.
கொஞ்சம் வந்து முன்பின் இருக்கத்தான் செய்யும்.
ஆ
இப்போ அந்த அளவு கொடுத்ததுனால தான் இப்போ இவ்வளோ உயரமாகி இந்த காய் இவ்வளோ பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குது. எங்கே மார்க்கெட்டுக்கெல்லாம் கொண்டு போகிறீங்க?
இல்லைன்னு
யார் வந்து எடுக்கிறாங்களா?
இங்கே கொடரோட்டிலேருந்து வந்து ஒரு வியாபாரி எடுக்கிறாரு.
ஆ ஆ
அவர் ஜெயக்குமார், அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற எங்கேயும் கொடுக்கல. உழவர் சந்தைக்கெல்லாம் கொடுத்து விட்டீங்கன்னா நல்ல விலைக்கு விற்குங்கய்யா கொஞ்சம்.
வேற ஏ அது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து அங்கே யார் எப்படி என்னன்னு போய் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு அப்புறம் அது கொண்டு போனால் தானே நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து இவங்க வந்து பெருசாக எடுத்துக்கிறாங்க.
ஆ
கொஞ்சம் அவங்களுக்கு பொடுசுக ஒரு மாதிரி கோணக்காயெல்லாம் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ
அதை வந்து நாங்கள் எடுத்து போட்டோம்னாலே அதே இருபது ரூபாய்க்கு விற்கிது.
ஆ
இவங்க எடுக்கிறதே பதினஞ்சு ரூபாய்க்கு தேவை எடுக்கிறாங்க.
ஒரு கிலோ இருபது ரூபான்னு காய் எடுத்துக்கிறாங்க. ஆ
ஆமாம், அங்கே இல்லை, மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறது இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது.
ஆ ஆ
ரெண்டாம் தரம். இவங்க முதல் தரம் எடுக்கிறது அந்த இருபது ரூபா பதினஞ்சு ரூபா போடுவாங்க. ஒரு நிர்ணயமாக ஒரு விலை போட மாட்டாங்க.
போட மாட்டேங்கிறாங்க. ஆ
காய் அதிகமாக வர்ற சமயம் ரேட்டு கிடைக்கும் இது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அப்போ அங்கே விலையை குறைச்சிட்றாங்க.
விலைய போன அளவுக்கு போகட்டும். இன்னும் யாரும் கேட்டால் நம்ம எடுத்து கொடுக்கலாமா?
அது எடுத்து கொடுக்கலாம், ஆள் தானே கிடைக்க மாட்டேங்குது. ஆள் வந்தால் எடுத்து கொடுக்கலாம்.
வியாபாரிகள் மற்ற வியாபாரி யார் வந்தாங்கன்னா உங்களை வந்து பா பார்க்க சொல்கிறோம்.
ஆ ஆ தாராளமாக ஓகே. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வர சொல்லுங்கள்.
ஆ
அவங்க வந்து நேற்றே ஒரு ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளே இருந்துச்சு எடுத்துகிட்டு போனாங்க.
நல்லா முகம் செவந்ததாக எடுக்கிறாங்களா காயாகவே எடுக்கிறாங்க?
அவங்க பார்த்தா வந்து இந்த கலர் கொடுத்துருக்கணும்.
ஆமாம், ரோ ஆ சிவப்பு கலர் வரணும்.
இந்த பாரு, அது ரொம்பவும் பழுத்தாக எடுக்க மாட்டாங்க, லேசாக பழுத்திருக்கணும்.
ஆ ஆ பப்பாளி போட்டால் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிறீங்க.
ஏதோ கூட்டி கழித்து பார்த்தா இப்போ ஒரு இதில் ஒரு நானூற்றம்பது செடி ஐநூறு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபாயை ஒட்டி வந்திருக்குது
லாபம் வந்திருக்கா?
வந்திருக்குது. அதில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு போனாலும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா லாபம்.
அப்போ ஏதோ பரவாயில்லை சும்மா இருக்கிறதுக்கு. இந்த வெயில் காலத்தில் இந்த சீசன் இந்த சீசனை தேர்வு செஞ்சு நீங்கள் நடுறது ரொம்ப நல்லதுங்க ஐயா.
இல்லை, நல்ல லாபம்.